விருத்தாச்சலம் அருகே மின்சார வேலியில் சிக்கி இளைஞர் ஒருவர் பலி. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த பெண்ணாடம் பெலாந்துறை கிராமத்தைச் சேர்ந்த பாலகுமார் அருகில் உள்ள கிளிமங்கலம் கிராமத்தில் உள்ள தனியார் செங்கல் சூளையில் கூலி தொழிலாளியாக கடந்த இரு வருடங்களாக வேலை செய்து வருகிறார். இன்று காலை இயற்கை உபாதைகளை கழித்துவிட்டு பெலாந்துறையை சேர்ந்த அறிவழகன் என்பவருக்கு சொந்தமான கரும்பு தோட்டத்தில் உள்ள தண்ணீர் தொட்டிக்கு சென்ற பொழுது வனவிலங்குக்காக சட்டவிரோதமான வயல்வெளியைச் சுற்றி விண்வேலி அமைக்கப்பட்டிருந்தது. இதை அறியாத பாலகுமார் மின்வேலியை மிதித்த போது மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே பலி. இதுகுறித்து அவரது உறவினர்கள் கருவேப்பிலங்குறிச்சி போலீசாருக்கு புகார் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த விருத்தாச்சலம் காவல் துணை கண்காணிப்பாளர் மோகன் மற்றும் கருவேப்பிலங்குறிச்சி போலீசார் பாலகுமார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வயல்வெளியில் உரிமையாளர் சட்டவிரோதமாக மின்சார வேலி அமைத்துள்ளது என்பது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து மேலும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.